ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நானும் உங்கள் விஷ்ணு. தினமொரு தகவலில் டெய்லி ஏதாவது ஒரு விஷயம் பேசிகிட்டே இருப்போம். டூ த்ரீ டேஸாக கொஞ்சம் நானும் லிட்டில் பிஸி. ஸோ அதனால் எதுவுமே என்னால் அப்டேட் பண்ண முடியல. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நேற்று தான் கொஞ்சம் ஏதாவது எழுதலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ நான் நிறைய கிறுக்குவேன். எனக்கு கிறுக்கல் கவிதைகள்னால் ரொம்ப பிடிக்கும். மனசில் தோன்ற சில விஷயங்களை அப்பப்போ நான் எழுதி வைப்பேன். அந்த மாதிரி இந்த புக்கை பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ பெரிய நிறைய எழுதியிருக்கேன். பட் ஆனால் இப்போதைக்கு வந்து கொஞ்சம் தான் போயிட்டுருக்கு. ஸோ இதில் நான் நேற்று எழுதி முடிச்சதுக்கப்புறம் ஒரே ஒரு கவிதை மட்டும் உங்களுக்கு நான் ரீட் பண்ணி காமிக்கிறேன். எப்படி இருக்குங்கிறத நீங்களே சொல்லுங்கள். உன் முத்தம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு நாலு லைன் நான் எழுதியிருக்கேன். இதமான முத்தத்தை கண்களை மூடி இரவின் மெலிதான காற்றில் சிறிய தீண்டலோடு நீ கொடுத்த முத்தம் சொல்லாத வார்த்தைகளின் மொழி. உள்ளத்தில் உறைந்த அழகான மலை காற்றில் என்னை மறக்கச் செய்தது உன் முத்தம். முத்தமென்ற அசைவெல்லாம் மௌனத்தில் மனதின் திரையில் பதிவானது. நொடிகளில் உயிர் துடிக்கும் அன்பின் அசைவில்லா இசையாக இனிமை தந்தது. மீண்டும் தருவாயா என இதயம் ஏக்கத்தோடு துடித்தது மௌனத்தின் மொழியாக. அன்புடன் விஷ்ணுதேவி. ஸோ இந்த மாதிரி நான் எழுதியிருந்தேன். இது வந்து ஹப்பியை நினச்சி எழுதுனது தான். பட் ஆனால் இந்த முத்தம் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதுக்கு காரணம் வந்து என்னுடைய அப்பா தான். ஏன்னா ஒவ்வொரு பெண் குழந்தைகளும் ஃபஸ்ட்டு ஏங்குவது எதுக்கு தெரியுங்களா? தன்னுடைய அப்பாவோட அன்பான அரவணைப்புக்கும் ஒரு அழகான சின்ன முத்தத்துக்கும் மட்டும்தான். இந்த உலகத்தில் எவ்வளோ கொட்டி கொடுத்தாலும் அந்த அன்பையும் அந்த முத்தத்தையும் யாராலையுமே ரெட்டிஃபை பண்ணவே முடியாது. ஏன்னா அது எல்லாருக்குமே சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. எனக்கு வந்து எங்கள் அப்பா வந்து வெளியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க வர்ற ஒவ்வொரு டைமுமே ஊர்லேருந்து வந்த உடனே ஃபஸ்ட் அவர் ஒரு ஹக் பண்ணி நெற்றி பொட்டில் ஒரு முத்தம் கொடுப்பார். அதுக்கு இந்த உலகத்தில் எதுவுமே இணையாகவே முடியவே முடியாது. அப்பான்ற பேர் எடுத்தாலே அழுகை தானாக வந்துடும். ஸோ அது எல்லாருக்குமே இயற்கை தான். அது மாதிரி தான் எங்கள் அப்பா. அதாவது அதே மாதிரி வரும்போதும் சரி, ஊருக்கு போகும்போதும் சரி, அவங்க வந்து ஆசையாக எங்களுக்கு ஒரு கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் தருவார். அது வந்து கல்யாணத்துக்கு அப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருடைய பர்மிஷனோடு கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. அது எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா சின்ன வயசுலேருந்து நமக்கு ஈஸியாக கிடைச்ச விஷயம் ஒரு நாள் ஒரு கஷ்டமாகும்போது அதோடைய வலி பெயின் அவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நான் அப்போ தான் ஃபீல் பண்ணேன். என்னதான் இருந்தாலும் எங்கள் அப்பாவுக்கு நான் ராணி தான் எப்போவுமே. ஸோ அவர் எனக்கு எப்போவுமே ராஜா தான் எங்கள் அப்பா எனக்கு. எல்லா பெண்களுக்குமே அப்படி தான். உங்களுக்கு எப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இதுக்கு மேலே பேசுனா நான் அழுதுருவேன். பாய்.